நிறைவு கருத்தை முத்தாய்ப்பாக சுருக்கமாக முன்வைக்குமாறு திரு திருச்சி வேலுசாமி அவர்களை பேச அன்போடு அழைக்கிறேன்.
நாம பொழுதுபோக்காது அல்ல, மக்களிடம் ஒரு புதிய சிந்தனை உருவாக்க வேண்டும். அதான் நம்முடைய நோக்கமா இருக்க முடியும். பொழுதுபோக்கு இங்கேயே நம்ம கூடுறோம், வீட்டில் உட்காந்து சீட்டு விளையாண்டுட்டு இருக்கலாம். அதை விட்டு விட்டு வெறும் உணர்ச்சியை மட்டும் தூண்டுவதல்ல இந்த அரங்கத்தினுடைய வேலை. அறிவுபூர்வமாக சிந்திப்பது. சமூக நீதியை பேசுறீங்கல்ல, நான் உங்ககிட்ட வெளிப்படையா கேட்கிறேங்க. சனாதனம் பேசுறீங்க, சனாதனம் என்ன? சனாதனுடைய மூல ஆணி வேற கோயில் கற்பகிரகத்தில் இருக்கு. தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் முதலமைச்சராக காமராஜ் வந்த போது அவருடைய அமைச்சரவையில் இந்து அறநிலையத்துறை அமைச்சராக பட்டியலினத்தை சேர்ந்த பரமேஸ்வரனை அமைச்சராக போட்டு நந்தன் வந்தான் கோயிலிலே நந்தி மறைத்தது வாசலிலே என்று இருந்த காலத்தில் அந்த பட்டியலினத்தை சேர்ந்தவன் சிதம்பரத்துக்கு போகிற போது பட்டியர்கள் தீட்சர்களும் பட்டர்களும் அவருக்கு மாலை போட்டு அழைத்து சென்று கற்பகிரகத்துக்குள்ளே கூட்டி போனார்கள். இந்த அறுபது ஆண்டு காலங்களிலே திராவிட இயக்கத்தில் யாரையாவது இந்த அறநிலையத்துறை அமைச்சராக பட்டியலத்தை போட்டிருந்தால் சொல்லுங்கள். நீங்க பிராமணன் பிராமணன் பேசுறீங்க. தமிழ்நாட்டுடைய வரலாற்றில் அடிமை இந்தியாவிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ராஜாஜி அமைச்சராக இருக்கிற போதுதான் ஐந்தாண்டு காலங்கள் முழுமையாக ஒரு பட்டியலத்தை சேர்ந்தவன் வி எம் முனுசாமி என்கின்ற ஒருவரை அமைச்சரவைக்குள்ளே போட்டார். அதற்கு பின்னாலே அவரை பழனி கோயிலுக்கு அழைத்து போனார், மேலே அழைத்து போனார். அன்றைக்கு பழனி கோயிலே பிராமணர்கள் ஆதிக்கம் இல்லை, தமிழர்களுடைய ஆதிக்கம் தான். அது எதிராக பேசப்பட்டது, அது பெரிய பிரச்சனையாக உருவாக்கப்பட்டது. காந்தியிடம் வரை போனது. காந்தி அழைத்து கேட்டார். அதற்கு ராஜாஜி சொன்னது, விரைவில் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வரும், நான் திடமாக நம்புகிறேன். ஆனால் நம்மோடு இருக்கிற மக்களில் பெரும்பகுதி மக்கள் தங்களுக்கு சம உரிமை இல்லை என்று நினைக்கிறார்கள். அவர்களுக்கு கையிலே கோடி கோடியாக பணம் கொடுத்தால் கூட அந்த எண்ணம் மாறாது. ஆனால் அவர்களை கோயிலுக்குள் அழைத்து சென்று கற்ப கிரகத்திலே நிறுத்தி வைத்தால்தான் அவர்கள் நம்புவார்கள் என்று நான் நினைத்தேன், அதனால் செய்தேன் என்றார். துள்ளி குதித்தார் காந்தி. இதுவரை எனக்கு கூட அது தெரியவில்லையே. அதற்கு பின்னால் தான் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை அத்துணை மாநிலங்களிலும் கோவில் நுழைவு போராட்டம் எந்த காலத்திலே நடந்தது? அது திராவிட இயக்கத்திலே தமிழ்நாட்டிலே இப்படி நடந்திருக்கிறதா?
சரி, விஜய் வந்தா இதெல்லாம் மாத்திருவாரா?
எல்லாம் நடிகர் நடிகர் சொன்னீங்கல்ல, எம்ஜிஆர் நடிகர் இல்லையா? ஜெயலலிதா நடிகர் இல்லையா? முதலமைச்சர் ஸ்டாலின் நடிகர் இல்லையா? அவர் மகன் முதலேந்தி நடிகர் இல்லையா? அவங்க அப்பா முதல் முதல்வர் கருணாநிதி நடிகர் இல்லையா? அவருடைய ஆசான் அண்ணா நடிகர் இல்லையா? என்ன பேசுறீங்க?
அதனால அவர்கள் செய்கிற தொழிலை வைத்து கேவலப்படுத்துவதல்ல. இன்னொன்னு சொன்னாரு, பார்க்க முடியுமா பார்க்க முடியுமா? இவர் சொன்னதுல அவ்வளவும் தாவேக்காரன் குடிக்கிறானா, டாஸ்மாக் கடையில தான் இருக்கானா, டாஸ்மாக் கடையை தாவேக்காரன் திறந்து வச்சானா? யார் திறந்தது? அதை மூடுன்னு சொல்லியிருந்தா உங்களுடைய நேர்மையை பாராட்டுவேன். மத்திய அரசு என்ன செய்தது தமிழ்நாட்டுக்கு? நீங்க எந்த இடத்துல இருக்கீங்க? பக்கத்துல ஆவடி இருக்கு. ஆவடி டேங்க் தொழிற்சாலை எப்ப வந்து தெரியுமா உங்களுக்கு? பிஜேபி இன்னைக்கு நீங்க தமிழர் மத்திய அரசு கேட்டீங்க.
ஜீவா ஜீவா.
இந்தியாவிலே ஒரே ஒரு டேங்க் தொழிற்சாலை இங்கதான் வந்துச்சு. இந்தியாவிலே ஒரு ரயில் பெட்டி தொழிற்சாலை பெரம்பூர்ல வந்துச்சு. எங்க ஊர்ல பிஹெச்எல், நெய்வேலி. வெறும் நீங்க இவ்வளவு பேசுறீங்களே, காமராஜர் ஆட்சியை விட்டு இறங்குகிற போது வரவு செலவு பட்ஜெட் வெறும் நூத்தி எண்பது கோடி ரூபா. அதுலதான் கிருஷ்ணகிரி, சாத்தனூர், பவானி, பரம்பிக்குளம் ஆழியாறு, வைகை, மணிமுத்தாறு இத்தனை கட்டாங்கல்ல. இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய பட்ஜெட் என்ன தெரியுமா? நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாலே கரண்ட் பில் எவ்வளவு, இப்ப எவ்வளவு? நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாலே உங்க வீட்டு டாக்ஸ் எவ்வளவு, இன்றைக்கு எவ்வளவு? நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாலே நீங்க போடுற சட்டை வேட்டியை லாண்டில போடுற போது பில் எவ்வளவு, இன்னைக்கு எவ்வளவு? நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாலே இட்லி விலை என்ன, இன்னைக்கு என்ன? நெல்லு விலை கூடியிருக்கா? எள்ளு விலை கூடியிருக்கா? கடலை விலை கூடியிருக்கா? உற்பத்தியாளர் அந்த பொருள் விலையே கூடல, வாங்குற பொருள் எல்லாம் கூடியிருக்குல்ல. இதை கட்டுப்படுத்துவதற்கு தான் அரசாங்கம் வேண்டும். அதை விட்டுட்டு நம்ம மற்றதை பத்தி பேசி என்ன பிரயோஜனம்? தம்பி முன்னால ஒண்ணு சொன்னார், இலங்கை தமிழர்களை கொன்று குவித்தது காங்கிரஸ். இலங்கையில் இருக்கிற போராளிகள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு பயிற்சி தந்து ஆயுதம் தந்தது நீங்களா? காங்கிரஸ் ஆட்சி இல்லையா? இந்திரா காந்தி இல்லையா? அங்கே கொத்து குத்துக்கா குண்டு போட்டு கொலை கொலை பண்ணாங்கன்னு சொன்னீங்களே. உக்ரைனை சேர்ந்த பெண் விமானிகள் நாங்கள் தான் அங்கே போய் கொத்து குண்டால போட்டு சொன்னதுக்கு அப்புறமும் சொல்லலாமா? விஜய பார்த்து கேட்கிறாங்க, அறிவு இருக்கா, அனுபவம் இருக்கா? அறிவும் அனுபவமும் எல்லாருக்கும் இருக்கு. போலீஸ்காரனுக்கு அறிவு இருக்கு, அனுபவம் இருக்கு. திருடனுக்கு அறிவு இருக்கு, அனுபவம் இருக்கு. திருடனை ஆதரிப்பீர்களா? இவர்கள் இப்படித்தான் தெரிஞ்சு போச்சு. வெறும் நாலரை ஆண்டுகளிலே அஞ்சு லட்சம் கோடி புதிதாக கடன் வந்திருக்கு. இது யார் கட்ட போறது? இதை பற்றி பேசதா இல்ல வேண்டாமா?
எல்லாமே அதாவது பாலபாடம் பொருளாதாரத்துல உற்பத்தியாளர்கள் உபயோகிப்பாளர்கள், உற்பத்தியாளர்கள் மகிழ்ச்சியா இருப்பான், உபயோகிப்பாளர்கள் கஷ்டப்படுவான், உபயோகிப்பாளர்கள் மகிழ்ச்சியா இருப்பான், உற்பத்தியாளர் கஷ்டப்படுவாங்க. ஆனா உற்பத்தியாளர்கள் உபயோகிப்பாளர்கள் எல்லாமே கஷ்டப்படுற போது அதை தீர்ப்பதற்கான வழி இருக்கான்னு பார்த்தா ஏற்கனவே நீங்கள் ப்ரூவ்டு, மக்களுக்கு பாதிப்பு வந்துருச்சு. புதியவர்களிடத்துல தான் நாம ஏதாவது எதிர்பார்க்க முடியும். ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டு, nothing is better than nonsense. தவறு செய்கின்ற அனுபவம் ஆற்றல் இருக்கிறவனை விட தவறு செய்யாத முட்டாள் கூட மேலுங்கிற. புதியவர்களை நாம் கேவலப்படுத்தக்கூடாது. ஒன்று மட்டும் தெளிவா தெரியுது, இந்த மேடையும் பொறுப்பு, நம்ம Tamil Nadu போலீஸும் அது உண்மையா இருக்குது. மேடையிலே பேசுற அத்தனை பேரும் மற்ற கட்சிகளை பேசியதை விட நடிகர் நடிகர் விஜய் விஜய் தான் அதிகம் பேசுறாங்க. காய்த்த மரம் தான் கல்லடிபடும். அதே போல போலீஸ் ஜாலியன் வாலாபாக், முன்னால ஒருத்தர் பேசுறாங்க, அதுக்காக சொல்றேன். அந்த ஜாலியன் வாலாபாக்கு பின்னாலதான் காவல்துறைக்கு ஒரு புதிய சிந்தனை வந்தது. ஒரு அனுமதி தந்தால், ஒரு விபரீதமான அசாத்திய சூழ்நிலை வந்தால் அந்த மக்கள் கலைந்து செல்வதற்கான வழி இருக்கா என்று பார்த்துதான் அனுமதி தரணும். கரூர்ல அப்படி தரப்பட்டதா? அது இயற்கையாக நடந்த கொலை அல்ல. நான் இங்கே பகிரங்கமா சொல்றேன், சில பேருடைய வக்கர புத்தி, அதனால் நடைபெற்ற படுகொலை. அதை போய் நீங்க அவர் வந்து பார்த்தாரா? நான் கேட்கிறேன், ஒரு ஊர்ல கள்ளச்சாராயம் குடிச்சு அறுபத்தி ஏழு பேர் செத்தாங்கல்ல, முதலமைச்சர் போய் பார்த்தாரா? அதனால இதை பேசுவதை விட்டு எது நல்லது எது தவறு எது மக்களுக்கு தேவை அதை பற்றி சிந்திப்போம். அந்த அடிப்படையில ரெண்டு பேரும் ஏற்கனவே ஆண்ட ஆள்கின்றவர்கள், அவர்களை தெரிந்து கொண்டோம், அதில் தவறு இருக்கிறது புரிந்து கொண்டோம். புதிதாக இருக்கிற ரெண்டு பேர், அந்த ரெண்டு பேரில் யார் வந்தால் அமைதியான சூழல் வரும் என்பதற்காக மட்டும்தான் நான் சொன்னேன். அந்த இடத்திற்கே ஒருவரும் அல்ல. இதுவரை தமிழ்நாட்டில் அல்ல, இந்திய வரலாற்றிலேயே ஒரு கூட்டத்திற்காக காவல்துறை இப்படிப்பட்ட ஒடுக்குமுறை அடக்குமுறை கட்டுப்பாட்டை விஜய்க்கு போடுறதை போல எவனும் போடல. எம்ஜிஆர் திமுக இருக்கிற போது படம் ஓடிச்சான், அவர் எதிர்த்த போது படம் விழுந்துருச்சான். உலக சுற்று வாலிபன் எப்பப்பா வந்துச்சு? அதனால நன்றா தெரிந்து கொண்டு பேசுவது நல்லது. இன்றைக்கு லட்சக்கணக்கான கோடி ரூபாய் வரவு செலவு பட்ஜெட் வந்ததற்கு பின்னாலே புதிதாக ஒன்றுமில்லை. பரம்பிக்குளம் ஆழியாறு கேரளாவுக்கு ஒரு சொட்டு தண்ணீர் கூட பயன் இல்லாவிட்டாலும் அவரிடம் பேசி ஒப்பந்தம் போட முடிந்தது.
சரி, முடிச்சுக்கலாம் திரு வேலுசாமி.
இன்றைக்கு அது மாதிரி ஏதாவது இருக்கா?
ரைட் ரைட், நேரம் நேரம் கடந்துட்டோம்.
அதனாலதான் ஓ முடிச்சிடலாம், கரெக்ட் தான், இந்த ரெண்டையும் முடிச்சிருவோம்.
தெரிந்த தவறுகளை ஒதுக்கிவிட்டு புதிய பார்வையோடு, புதிய சிந்தனையோடு, புதிய வடிவத்தோடு, புதிய ஆட்சி எல்லோரும் மகிழ்ந்த வகையிலே வர வேண்டும். நம்பிக்கைதான் வாழ்க்கை. அது பழையவர்கள் செய்யவில்லை, புதியவர்கள் செய்வார்கள் என்று நம்புவோம். வணக்கம், வாழ்க.
நன்றி திரு திருச்சி வேலுசாமி.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.